உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா அவல் லட்டு தான். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கூட நெய்யே சேர்க்காத ஒரு லட்டு, உண்மையாகவே ஒரு ஹெல்த்தியான லட்டு நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. வாங்க இப்போ நம்ம உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா அவல் லட்டு தான். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கூட நெய்யே சேர்க்காத ஒரு லட்டு, உண்மையாகவே ஒரு ஹெல்த்தியான லட்டு நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கடாய் வந்து நம்ம அடுப்பில் வச்சு கடாய் வந்து நல்லா தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் இதாயிருச்சு. இப்போது ஒரு ஒரு கப்பு தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் நல்லா வாசனை வரும் வரைக்கும் வறுங்க. சிம்மில் வச்சு கூட நீங்கள் வறுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு வாசனை வரும் பாருங்க, அந்த மாதிரி வாசனை வர்ற டைமில் வரைக்கும் வறுத்துக்கிட்டே வாங்க. நல்லா இப்போது நம்ம இந்த தேங்காய் போடும் இது கலர் வந்து மாறி இருக்குது பார்த்திங்கன்னா, நல்லா வறுத்துருது. தேங்காய் வந்து நல்லா முத்தின தேங்காயாக இருக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம வந்து அவலை வந்து போட போகிறோம். அவலை வந்து நல்லா ஒரு ரெண்டு தண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி அவலை வந்து லைட்டாக கொஞ்சம் சூடு காட்டுங்க. நல்லா ரெண்டு தண்ணி, ஏன்னா அவல் நம்ம என்ன தான் சுத்தமாக இருந்து கடையில் வாங்கினாலும் அதில் அந்த உமியல் இருக்கும். அதனால் உமியெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே குடலில் வந்து ஒட்டிக்கும். அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு தண்ணியில் தண்ணி ஊற்றுனீங்கன்றாலே அதுக்குள்ளே இருக்கிற தூசுகளெல்லாம் மேலே வந்துடும். நல்லா இந்த மாதிரி அலசி எடுத்துட்டு நல்லா புழிஞ்சுக்கோங்க. புளிச்சிட்டு இதை போட்டு நல்லா கிளறிட்டுங்க. ரெண்டு நிமிஷம் சூடாகணும். நல்லா நல்லா இந்த மாதிரி இது பண்ணுங்க. அவலில் வந்து லைட்டாக இதாகிடுச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வெல்லம் ஊற்ற போகிறோம். பார்த்திங்கன்னா வெல்லத்துக்கு வந்து பதம் எல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வெல்லம் தூள் நல்ல தூளாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்த வெல்லத்தில் வந்து ஏதாச்சும் மண்ணுகள் இருந்தாலும்ன்றதுனால நான் வந்து சும்மா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு தான் ஊற்றுவேன். கண்டிப்பாக அதில் வெல்லத்தில் இருக்கும், அதனால தான். இப்போது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேருங்க. அவல், தேங்காய் பூ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் ஆகணும்.
நான் வந்து இன்றைக்கி வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அவல் கிடைச்சாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அவல் லட்டு வந்து உண்மையாகவே சூப்பராக இருக்கும். அதுவும் குட்டீஸுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு சரி, ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துறதுக்கு கூட ரொம்பவுமே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. எனக்கு இன்றைக்கி சிவப்பு அவல் கிடைக்கல, அது இன்னும் ரொம்பவே ஹெல்த்தியானது. அது கிடைச்சாலும் வாங்கி செஞ்சு கொடுங்க. சும்மா அந்த பிஸ்கெட் அதில் கொடுக்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுத்து விடலாம் பசங்களுக்கு. உங்களுக்கு தேங்காய் இந்த மாதிரி போடுறது பிடிக்கலன்னா ஒரு வாட்டி நீங்கள் குறை குறைப்பாக மிக்சியில் அரைச்சிட்டு கூட போடலாம். ஆனால் நான் வந்து எனக்கு தேங்காய் எங்களுக்கு பிடிக்க மாட்டதுனால நான் தேங்காய் வந்து இந்த மாதிரி தான் போடுவேன். பாருங்கள், ஒரு கொஞ்சம் நெய் கூட செலவில்லாமல் லட்டு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். அவல் லட்டு அப்படியே நல்லா இருக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? நம்ம ரெண்டு மூணு நட்ஸ் போட்டுக்கலாம். உங்கள் வேர்க்கடலை போடலாம், என்னது முந்திரி, திராட்சை, உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் இருக்கோ இல்லை வேணுமோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பரான ரவா லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம முந்திரியெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை வந்து என்னோடய பாத்திரத்தில் வந்து இதை வந்து இறக்குவோம். பார்த்தீங்களா, இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து இதை வந்து இறக்கி வச்சுட்டோம். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறமா நம்மளோட கை சூடு பொருட்களுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா க கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம வந்து இப்போது உங்களோட இதுக்கு வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பிடிச்சிருங்க. ஏன்னா நம்ம வெல்லம் போட்டபடியாக இறுகிரும். பார்த்தீங்களா, சூப்பரான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபுல்லாக போட்டு லட்டெல்லாம் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கால் கிலோ ரவை தான் வாங்கினா எவ்வளோ லட்டு வருதுன்னு சொல்லி நான் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். லட்டெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு உறவுகளே. பாருங்கள், கால் கிலோ அவலில் எவ்வளோ லட்டு பிடிச்சிக்கணும்னு. உண்மையாகவே லட்டு சாப்பிடணும் போல இருந்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி அது ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகே உறவுகளே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.